காஞ்சிபுரம் நகர இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலைகள் விசர்ஜன ஊர்வலம் ரங்கசாமி குளம் பகுதியில் தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து கங்கை கொண்டான் மண்டபத்தில் நிறைவு பெற்றது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் ரங்கசாமி குளம், காந்தி சாலை, என்டிகே தெரு, பாண்டவ தூத பெருமாள் சந்நிதி தெரு உட்பட நகரின் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் கடந்த ஏழாம் தேதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதனையடுத்து இன்று மாலை வரை தினசரி காலை மாலை இரு வேளைகளிலும் வழிபாடுகளும் நடந்தது. இதன் தொடர்ச்சியாக வெவ்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் அனைத்தும் காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் பகுதிக்கு எடுத்து வரப்பட்டன. பின்னர் இந்து முன்னணி சார்பில் அங்கிருந்து விஜர்சன ஊர்வலம் மங்கள மேள வாத்தியங்களுடனும் வான வேடிக்கைகளுடனும் புறப்பட்டது. விஜர்சன ஊர்வலம் தொடங்க விழாவிற்கு இந்து முன்னணி கோட்ட பொறுப்பாளர் தலைமையில் ஊர்வலத்தை ஊர்வலம் ரங்கசாமி குளத்திலிருந்து காஞ்சிபுரம் போலீசார் நேரடி மேற்பார்வையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தொடங்கி காந்தி சாலை, காமராஜர் சாலை, கச்சபேசுவரர் கோவில், நான்கு ராஜா வீதி வழியாக வந்து சங்கரமேடம் வந்து நிறைவு பெற்றது. இதனையடுத்து அனைத்து விநாயகர் சிலைகளும் சிறு சரக்கு வேனில் இருந்தபடியே மாமல்லபுரம் கடற்கரைக்கு எடுத்து சென்று விஜர்சனம் செய்யப்பட்டது.